ராணிப்பேட்டை பாரதி நகர் பகுதியில் தமிழ்நாடு முதலமைச்சர் ஆணைக்கிணங்க எழுபது வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் குடும்ப அட்டைதாரர்களுக்கு வீடு வீடாக நேரடியாக சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. உணவு பாதுகாப்பு உறுதிப்படுத்தும் இந்த மகத்தான திட்டம் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி முதல் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி அவர்களால் துவக்கப்பட்டு ஒவ்வொரு மாதமும் வீடு வீடாக சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் மூலம் மூத்த குடிமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் நியாய விலை கடைகளுக்கு நேரடியாக சென்று பொருட்கள் பெற்று வந்த சிரமம் நீக்கப்பட்டு அவர்கள் இல்லங்களுக்கு நேரடியாக பொருட்கள் விநியோகம் செய்யப்படுவதால் வயதானவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் செயல்பட்டு வரும் அறுநூற்று பதினான்கு நியாய விலை கடைகளில் டிசம்பர் மாதத்தில் மட்டும் இருபத்தைந்தாயிரத்து அறுநூற்று ஏழு வயது முதிர்ந்தோர் குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கப்பட்டது மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்கு மாற்றுத்திறனாளி குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கப்பட்டது. இப்படி மொத்தம் இருபத்து ஆறாயிரத்து ஐநூற்று எழுபத்தோரு குடும்பத்தினர் இந்த திட்டத்தின் மூலம் பயனடைந்துள்ளனர். இந்த திட்டம் டிசம்பர் மாதம் இரண்டாம், மூன்றாம் தேதிகளில் செயல்படுத்தப்படுகிறது. இத்திட்டத்தில் தகுதியான குடும்ப அட்டைதாரர்கள் இதனை பயன்படுத்திக் கொள்ளுமாறு ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் திருமதி சந்திரகலா அவர்கள் கேட்டுக் கொண்டுள்ளார். இந்நிகழ்வின் போது கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர் பிரபாகரன், சார்பதிவாளர் வரலட்சுமி மற்றும் கூட்டுறவுத்துறை சார்ந்த அலுவலர்கள் பலர் உடனிருந்தனர். ரேஷன் பொருட்களை பெற்றுக்கொண்ட மூத்த குடிமக்கள் முதல்வர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்தனர்.
என் பேர் குப்புசாமி சார். எனக்கு வந்து வீட்டை தேடி எடுத்து வந்து அரிசி பருப்பு எல்லாம் கொடுக்குறது ரொம்ப நன்றிங்க. நான் வந்து இது போல் கொடுத்தது எங்கேயும் பார்க்கலைங்க. பரவாயில்ல, நல்லா கொடுத்துருக்குறாங்க. முதலமைச்சர் சாருக்கும் ரொம்ப நன்றிங்க. அதோடு வந்து இந்த கலெக்டர் சாருக்கும் ரொம்ப நன்றிங்க. வந்த அதிகாரிங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க.